உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். ரொம்ப அழகான பாசுரம். ஆண்டாள் ஒரு ஒரு பெண் பிள்ளையா போய் எழுப்புறா பண்ணு பாருங்க. இப்ப போற ஆண்டாள் உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள், உள்ள இருக்க பெண் கேட்கிறா, எதுக்கு என்னை இப்ப எழுப்ப வந்த? ஆண்டாள் ஒரு காரணம் ஒரு அடையாளம் சொல்ல வேண்டாவோ? உங்கள் புழக்கடை, அதாவது இந்த பின்னாடி உங்க கொல்லப்புறத்துல ஒரு தடாகம், தடாகத்துல செங்கழு நீர் புஷ்பமும் இருக்கு, ஆம்பல் புஷ்பமும் இருக்கு. சூரிய உதயமானபடியால் செங்கழி நன்னா மலர்ந்திருக்கு. இதே ஆம்பல் என்ன இருக்கு, மூடி நுடுத்து. ஏன்னா அது சந்திரோதயத்துல தான் உதயமாகும், நன்னா பூத்து குலுங்கும். அதனால சூரியன் உதயமாகிவிட்டான், காலை ஆகிவிட்டது என்பதற்கு ஒரு சான்று, ஒரு அடையாளம் செங்கழு நீர் புஷ்பத்தை பார்த்து நீ தெரிஞ்சுக்க வேண்டாமான்னு ஆண்டாள் சொல்றான் அந்த பெண்கிட்ட. அப்போ அந்த பெண் சொல்லுவோளோன்னு, ஒருவேளை உங்க வீட்டு செங்கழு நீர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்பீஷீஸ் போல இருக்கு, மலர்ந்துடுத்துன்னு. அப்போ ஆண்டாள் சொல்றா, இல்லை உங்கள் புழக்கடை, அது என் வாசல் இல்லடிமா, உங்காத்து கொல்லப்புறத்துல தான் நடந்திருக்கு. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான். ரொம்ப இன்னொரு அர்த்தம் பார்க்கணும் சுவாரஸ்யமா. இந்த பாசுரத்தை பார்த்துதான் ஒருவேளை ராமானுஜருக்கு ஒரு அர்த்தம் புலப்பட்டதோ என்னவோ. ராமானுஜர் இருக்கும்போது அவருடைய ஆச்சாரியன் அப்போது யாதவ பிரகாஷர் என்பார். ததா கப்பியாசம் புண்டரீகம் ஏவமக்ஷினி உபனிஷத் வாக்கியத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கார். இதே அர்த்தம் யாதவ பிரகாஷர் சொன்ன அர்த்தத்தை சங்கர பகவத் பாதரும் எழுதியிருக்கார். என்னன்னா, உயர்ந்த புருஷோத்தமனான சர்வேஸ்வரனான பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனின் ரெண்டு கண்கள், திருக்கண்கள் எப்படி இருக்குன்னு உபனிஷத் சொல்றது. அதற்கு அர்த்தம் இவா ரெண்டு பேரும் சொல்றா, சங்கர பகவத் பாதாளும் சரி யாதவ பிரகாஷரும். அந்த ரெண்டு கண்ணும் எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு குரங்கின் பின்புறத்தை போல் இருக்கிறதுன்னு சொன்னார். சொன்ன உடனே எம்பெருமானார் ராமானுஜர் கருணையே வடிவெடுத்தவரோனோ, கண்லேருந்து ஜலம் தாரதாரையா பெருக ஆரம்பிச்சது. உயர்ந்த புருஷோத்தமனின் கண்களை ஒரு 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 குரங்கின் பின்புறத்துக்காக அர்த்தம் சொல்லலாவோ என்று நினைத்தார். அப்போ ஆச்சாரியன் கேட்டார், எதுக்கு அழறேன்னு? அப்படி சொல்லக்கூடாது, செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய், அதாவது ஒரு தடாகத்துல சூரியனின் கிரணங்கள் பட்டு எப்படி அந்த புஷ்பம் மலர்ந்து இருக்கோ அந்த மாதிரி கம் பிபதீதி கபிஹி, கபீனா குரங்குன்னு அர்த்தம் சொல்லக்கூடாது, அந்த சூரியனின் கிரணங்கள் பட்டு மலரக்கூடிய தாமரை போன்ற கண்களோடு கூடிய பகவான் அர்த்தம் சொல்லணும்னு நினைச்சார். ராமானுஜர் கோதாகிரஜரோனோ ஆண்டாளுக்கு அண்ணாவோனோ அவருக்கு ஹிண்ட் எங்கேருந்து கிடைச்சிருக்கோம்? திருப்பாவை கிட்டேருந்து தான் கிடைச்சிருக்கோம். செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை. இப்போ அந்த உள்ள இருக்க பெண் கேட்கல, வேற அடையாளம் சொல்லுங்கிறா. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர், காலங்கார்த்தால எழுந்து சன்னியாசிகள் தவத்தவர். சன்னியாசிகள் என்ன பண்றாங்க, பல்ல நன்னா தேய்ச்சுட்டு சங்க ஊத போயிடுறாளாம் கோவில்களுக்கு.
இந்த இடத்துல அடையாளமா சொன்னா, ஸ்ரீரங்கம் ஸ்ரீமத் ஆண்டவன் பெரியாசிரமத்தில் எழுந்தருளியிருந்தார். லோக பிரசித்தியாய் ஜெகத் பிரசித்தியாய் திருப்பாவைக்கென்னே பிறந்தவராயிருந்த திருக்குடந்தை ஸ்ரீமத் ஆண்டவன். அவர் ஒரு அர்த்தம் சொல்லுவார். இந்த செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர்னு இருக்கு பாருங்கோ, இது ரெண்டு சன்னியாசிகள்னு வச்சுக்கலாமா. ஒரு சன்னியாசி தாமச சன்னியாசி, அவர் புதுசாக சன்னியாசாசிரமம் வந்திருக்கார், கொஞ்சம் நம்மள மாதிரி கொஞ்சம் சோம்பல் ஜாஸ்தி, அது காலங்கார்த்தால் எழுந்து பல்ல தேய்ச்சிட்டு உடனே போயிடுவார், அவருக்கு வேற அந்த அனுஷ்டானங்கள்லாம் கிடையாது, அந்த சன்னியாசின்னு வச்சுக்கலாம் பார். இன்னொரு சன்னியாசின்னு பார்த்தா எப்படின்னா சாத்விக சன்னியாசி, எழுந்தவுடன் பல்ல தேய்ப்பார், வெண்மையா இருக்குமா பல், ஒயிட் டீத். அதே ஒயிட்னஸ் சன்னியாசிக்கு தன் பூணூல்லையும் இருக்கணுமா, பூணூலும் வெளவெளேர்னு இருக்கணுமா. அதை தவிர்த்து ஒரு அர்த்தம் சொல்றா, அந்த அந்த கொடி இருக்கு பாருங்க, கொடி, அந்த திருதண்டத்து மேல பறக்கிற கொடியும் வெளவெளேர்னு இருக்கணுமா. மூணு விஷயங்கள் வெள்ளையா இருக்கணுமா சன்னியாசிகளுக்கு. நமக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வெண்மையா இருக்கணும், ஒன்று பல்லு, இன்னொன்று பூணூல். அந்த இடத்துல சன்னியாசிகள் இப்படி இருக்கிறதா சொல்றா ஆண்டாள். அந்த இடத்துல அர்த்தம் என்னன்னா, அவா கூட கார்த்தால எழுந்து போயாச்சு கோவிலுக்கு, எதை? சங்க வாசிப்பதற்கு. அதாவது பதினெட்டு வாத்தியங்கள்ல முக்கியமான ஒரு வாத்தியம் சங்க வாத்தியம். இன்னைக்கும் நம்ம ஊர்ல அவ்வளவா வாசிக்கிறதுல, சங்கம் வாசிச்சாலே நம்ம வேற அர்த்தம் வேற வச்சுக்கிறோம். ஆனா வெஸ்ட் பெங்கால்ல போனேன்னா இன்னைக்கும் பூஜை புரஸ்காரம்னு ஆரம்பிச்சா சங்குல தான் ஆரம்பிப்பா. இன்னைக்கும் நம்ம கோகுலாஷ்டமி பண்ணும்போது சங்க வாசிக்கிறது ஒசத்தின்னு வச்சுட்டு இருக்கோம். அதனால செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவர்த்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். உங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும். உள்ள இருக்கிற பெண்ணை பார்த்து ஆண்டாள் சொன்னா, நீ என்ன சொன்ன நேத்து, உங்களை நான் வந்து எழுப்புறேன்னு. கடைசியில என்ன நிலைமை, நான் வந்து உன்னை எழுப்புற நிலைமை ஆயிடுத்தேடிமா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும், எல்லாம் பேசிவிட்ட. அதை கேட்ட உடனே உள்ள இருக்கிற பெண்ணுக்கு கொஞ்சம் வெக்கம் வந்துடுத்து. இத்தனை பேசியிருக்கோமே ஒண்ணுமே செயல்ல காமிக்கலையேன்னு கொஞ்சம் நாண ஆரம்பிச்சுட்டா, வெக்கம் வந்துடுத்து, ஐயோ இப்படி ஆயிடுத்தேன். அதுக்கு ஆண்டாள் சொல்றா, உங்க தோழிகள் தானே, நாணாதாய், நாணமெல்லாம் படாது, இப்ப என்ன அந்த கவலையெல்லாம், நாவுடையாய், நீ நல்ல பேச்சு சாமர்த்தியத்தோடு கூடியவள், நாவுடையாய். இப்ப நம்ம யாரை பாட போறோம் கேட்கறா ஆண்டாள். ரொம்ப சத்தியான விஷயம், நீ சும்மா தூங்கிட்டே இருக்க, நன்னா பேசுவ பாடுவ, நன்னா கவிதைகள் இயற்றுவ, பகவான் மீது இயற்ற வேண்டாவோ? யார் பகவான்னு கேட்கறா உள்ள இருக்கிற பெண். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணான். பகவானுக்கு ஒரு ஆயுதம் சக்கரம், ஒரு ஆயுதம் சங்கம். ஒரு பக்கம் மஞ்சமசேல்னு இருக்கும், ஸ்புரத் சஹசிராரி சிகாரி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம்னு சக்கரம் இருக்கு. இந்த பக்கம் சங்கு கருப்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவழ செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்புசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விழிப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கேன்னு இந்த பக்கம் விளவிளையர்னு சங்கம். அந்த சங்கு பக்கத்துல இந்த கண்ணு, இந்த சக்கரத்துக்கு பக்கத்துல இந்த கண்ணு.
சாஸ்திரம் சொல்றது, வேதம் சொல்றது, தியாகராஜனும் சொல்றார். ஒரு கண்ணு சூரியனா ஒரு கண்ணு சந்திரனா பகவானுக்கு. சந்திர சூரிய நயனா பிரமேயவாகீந்திர ஜனக சகலேஷ சுப்ரநாகேந்திர சயன சமன வைரி சன்னுத ஜெகதாதா நந்த தாரகான்னு சொல்றார் தியாகராஜர். ஒரு கண் சூரியன்கிறார், மஞ்சமசேல்னு இருக்கு, இந்த பக்கம் மஞ்சமசேலு சக்கரம். ஒரு கண் சந்திரன் விளவிளேர்னு இருக்கு, இந்த பக்கம் விளவிளேர்னு அந்த சங்கம். அதனால ரெண்டு கண்ணும் வச்சுட்டு இருக்கார், ரெண்டு ஆயுதங்களும் வச்சுட்டு இருக்கார், பஞ்சாயுதங்களை வச்சுட்டு இருக்கார், நகத்தா ஆயுதமா வச்சுட்டு இருக்கார். எதுக்கு? தற்காத்தா, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவா? இல்லை, நம்மை போன்ற எளிய ஏழை மக்களை காப்பாற்றுவதற்காக. அதனால சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன். முக்கியமான மூணு அடையாளங்கள் நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சாஸ்திரம் சொல்லும்போது பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனுக்கு மூணு அடையாளங்கள் சொல்லும். ஒன்று, சங்கு சக்கரத்தோடு இருப்பாராம் பகவான். ரெண்டாவது, அழகான தாமரை போன்ற கண்களோடு கூடியிருப்பாராம் பகவான். மூன்றாவது, முடி ரொம்ப அழகா இருக்குமா, கேசபாசங்கள் ரொம்ப அழகா இருக்குமா. லீலாசுகர் வர்ணிக்கும் போது சிக்குரம் பகுளம் விரளம் பிரமரம் மிருதுளம் வச்சனம் விபுலம் நயனம் அதரம் மதுரம் வதனம் லலிதம் சபலம் சரிதம் கதானுபவேன்னர். எப்பேற்பட்ட அழகான சுருண்ட குழல் கற்றைகள். இப்போ நம்ம நம்ம ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி சுருண்ட குழல் கற்றைகளை நீள பண்ணிக்கிறோம். ஆனால் பகவான் சொல்றார், அவருக்கு அழகே அந்த சுருண்ட குழல் கற்றைகள் தானா. அதனால் அது ஒரு பக்கம். கண்ணு தாமரை போன்ற கண், அது ரொம்ப பகவானுக்கு அழகு. ஏன் தெரியுமோ? திரௌபதி சபையில ஐயோ யார் என்னை காப்பாத்துறதுக்கு இல்லையான்னு சொல்லி கதறா. ஆரும் வரல, ஒண்ணு இல்லை, அஞ்சு கணவன்மார்கள் ஒருத்தர் கூட வரல. விதுரன் வரல, பீஷ்மர் வரல, துரோணர் வரல, திருதராஷ்டிரன் வரல, யாருமே வரல. கௌரவாள் கேட்கவே வேண்டாம். அப்பவ சொல்றா, தேயசதா சவித்ருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சரசிஜாசன சன்னிவிஷ்டா கேயூரவான் மகர குண்டலவன் கிரீட்டி ஹாரி ஹிரண்மய வபுகு திருதசங்க சக்கரஹா ஸ்ரீ துவாரகா நிலையாச்சுத கோவிந்த. இது வரைக்கும் பெருமாள் நாமங்கள் சொல்றா, அவர் வர வரல. கடைசியா ஒரு வார்த்தை சொன்னா, புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம். தாமரையை ஒத்த கண்களை கூடியவனே, தாமரை போன்ற கண்களோடு கூடியவனேன்னு சொல்றா, புண்டரீகாட்சன்னு சொல்றா. அப்போ பகவான் வர்றார். ஏன்னா பகவானுக்கு பிரத்யேகமான அடையாளம் அதுதானே, தாமரை கண்ணன்னா பகவான் தானே. அது ரெண்டாவது அடையாளம். முதல் அடையாளம் சங்குடு சக்கரம். இந்த பாசுரத்துல சங்கு சக்கரம் வந்துடுத்தா. மேல ஆழ்வார் வந்து ஏழாம் பத்துல ஒரு பாசுரம் சொன்னார். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள், ஒரு பெண் இருந்தாளாம், பகவானையே நினைச்சுட்டு இருந்தாளாம். கண்ணனீ கைகளால் இறைக்கும். அவ பகவானை நினைச்சு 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 கண்லேருந்து ஜலம் வருதான். அது என்ன ஆயிடுதான், அதுவே ஒரு குளமாயிடுதான். என்ன சுவாமி இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டா கவிஞருக்கு நடக்கும். அதனால ஒரே குளமாயிடுதான். சங்கு சக்கரமென்னு கை கூப்பும். முதல்ல இருந்த கண்ணீரை வச்சு தாரதாரையா வெள்ள அள்ளி அள்ளி கொட்டுறாளாம். இப்போ கண்ணெல்லாம் மங்கி போயிடுதான் அந்த பெண்ணுக்கு. அழுது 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 வீங்கி போயிடுதான் கண்ணு. அழும்போது அந்த என்ன பண்றா, ஆ சங்கு சக்கரம்னு கை கூப்பும். எங்கேயாவது சங்கு சக்கரம் படத்தை காமிச்சா கூட கை கூப்பிடுவாளாம். ஏன்னா சங்கு சக்கரம் பார்த்தா அவளுக்கு பெருமாளை பார்த்ததா ஞாபகம் வருமா. எப்படி அரசனை கண்டால் திருமாலை கண்டேனே என்னும் கருவுடைய கோவில்களெல்லாம் கடல்வண்ணன் கோவிலே என்னும்னு சொன்னாரோ ஆழ்வார். அந்த மாதிரி சங்கு சக்கரத்தை பார்த்தா பகவான் ஞாபகம் வந்துருமா? அந்த பகவன் ஞாபகம் உனக்கு வரவேண்டாமான்னு கேட்கிறா. சங்குடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். அவனை பாடுவதற்காக நீ எழுந்துக்க வேண்டாமான்னு ஆண்டாள் கேட்பதாய் அமைந்துள்ளது இந்த பாசுரம்.